MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு காணொளி ஒன்றினை தன்னுடைய வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார். அதில் அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அந்த குப்பை அகற்றுவது சம்பந்தமாக பல விடயங்களை அவர் கூறியிருந்தார். அது சம்பந்தமாகவும் தன்னுடைய புதிய அலுவலகம் ஒன்று திறக்கப்பட உள்ளதை அது தொடர்பாகவும் தன்னுடைய புதிய அலுவலகம் திறக்கப்பட இருக்கின்றது சம்பந்தமாக அர்ச்சுனா அவர்கள் அந்த காணொலியில் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக நேற்று முன்தினம் ஒருங்கிணைப்பு குழு, யாழ் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்த வேளையில வந்து அங்கு பல கேள்விகள் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பல கேள்விகளை கேட்டபோது அங்கு சில வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்தி இருந்தார். அந்த வார்த்தை பிரயோகங்களால் வந்து சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தது. அப்போது அதாவது சிலரை கேள்வி கேட்கின்ற போது அவர் கேட்ட அந்த வார்த்தை பிரயோகங்கள் மரியாதை இல்லாத வகையில் வந்து அவர் நடந்து கொண்டதாகவும், சிலரை கேள்வி கேட்கின்ற போது சிலருடன் கதைக்கின்ற பொழுது மரியாதையுடன் கதைக்க வேண்டும் என அர்ச்சுனா அவர்களுக்கு சபையில் இருந்தவர்கள் வந்து தெரிவித்திருந்தார்கள். சிலருடன் கதைக்கின்ற பொழுது மரியாதையுடன் கதைக்க வேண்டும், அவர்களுக்கான மரியாதை கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அப்பொழுதுதான் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் பல விடயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக உப்புமடை, இணுவில் போன்ற பிரதேசங்களில் வந்து முறையான வகையில் வந்து அந்த குப்பைகள் அகற்றப்படாத விடயங்கள் சம்பந்தமாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பிரதேச சபையினுடைய ஒரு கவனக்குறைபாட்டால் ஏற்படுகின்ற ஒரு நிலைமை என்பதை வந்து அவர் அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் வந்து பல தவிசாளர்களுக்கும் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் ஒரு சில தவிசாளர்கள் போடா வெளியே என்று அர்ச்சுனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ஒரு மரியாதை கூட இல்லாமல் போடா வெளியே என தன்னை கூறியதாகவும் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கின்றார். இதை விட வந்து அவர் பல விடயங்களை அங்கு கதைத்திருந்தார். இந்த இணுவில், உப்புமடை பகுதிகளில் வந்து இந்த குப்பைகள் வந்து முறையாக அகற்றப்படவில்லை, இந்த குப்பை வண்டிகளை மக்கள் மறித்த போது அவர்கள் நிற்காமல் சென்றார்கள் என்றெல்லாம் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது சில தவிசாளர்கள் எங்கு குப்பை கிடக்கிறது என அர்ச்சுனாவை கேள்வியும் கேட்டிருந்தார்கள். அதற்கு அர்ச்சுனா அவர்கள் குறிப்பான இடங்களை அவர் சொல்லியிருந்தார். உப்புமடை, இணுவில் இப்படியான பிரதேசங்களில் வந்து குப்பைகள் இருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருந்தது மட்டுமல்லாமல் பின்னர் வந்து நேரடியாக அந்த இடங்களுக்கு சென்று காணொளிகள் மூலம் அந்த குப்பைகள் இருக்கின்ற இடங்களை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் தான் நேற்றைய தினமும் சமூக வலைத்தளத்தில் வந்து தன்னுடைய காணொலி ஒன்றினை வந்து அர்ச்சுனா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். அதில் இந்த குப்பைமேடு சம்பந்தமாகவும் புதிய அலுவலகம் திறக்கப்பட உள்ளமை தொடர்பாகவும் அவர் அந்த காணொலியில வந்து தெரிவித்திருக்கின்றார். அந்த காணொலியினை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
ரெண்டாவது வீடியோ வருது இந்த குப்பை சம்பந்தமா, மூன்றாவது வீடியோ வருது. அது எனக்கு அதில் நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்னண்டா, நான் இந்த அரசியலில் நிற்கிறது யார் யாருடைய குரல் யார் யாரால கதை கேளாதோ, யார் யாருடைய குரல் வெளியால வராதோ, யார் யார் எந்த ஏழையல் வெளியில போய் தங்களுடைய விடயங்களை கதை கேளாதோ அவங்களுக்காண்டி தான் இந்த அரசியலில் நிற்கிறேன். நான் ஒன்றும் மேட்டுக்குடியலுக்காண்டி இந்த அரசியலில் இல்லாத வடிவம் அவளாங்கி கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தில் ஒரு சில மேட்டுக்குடியல் இருக்கணும், எனக்கு விளங்கியில சாதி காய்க்கிறேன்னா நாங்கள் சாதியை காய்க்கலாம், ஆனால் அது சரியில்லை. நீங்கள் யார் யாரை கீழே கீழே கீழ் சாதி யார் யாரை தீண்டப்படாதாக்கள்னு சொல்லி விடுறீங்களோ அவங்களுக்காண்டி தான் நான் இந்த அரசியலில் நிற்கிறேன். கணக்கு விஷயம் கதைக்கிறோம். நான் இந்த மேட்டுக்குடியல் இந்த அரசியலுக்காக நான் இங்கே இல்லை. ஆகவே நீங்கள் குத்தி முறிகிறதும் குளறுறதும் அதுகளால் நான் பாதிக்கப்பட போகிறதில்லை. ஒரு வருஷமாக நிற்கிறேன். அதனால நீங்கள் அப்படி கஷ்டப்பட்டு குத்தி முறிகிறது உங்களுக்கும் உடம்புக்கு கூடாது, உங்களுக்கும் வருத்தங்களை கொண்டு வரும். நீங்களும் நோயாளிகளாக வந்து ஸ்ட்ரோக் வந்து சாவீங்கள். அதை விட நான் நினைக்கிறேன் உங்களோட குத்தி முறிகிறதால நீங்கள் தான் ஸ்ட்ரெஸ் ஆவீர்கள், நான் ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டேன். நாங்கள் மல்லாத்தில் KKS ரோட்டில் 80/14 TVS ஷோரூமுக்கு மேலே மூன்றாம் மாடி, அதில் ஆஃபீஸ் தனியார் டேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணல நான் போடுறேன், திறக்கிறோம். பாராளுமன்ற நாட்கள் தவிர்த்த மிச்ச முழு நாட்களும் நான் இங்கே தான் நிற்பேன். எந்த கஷ்டப்பட்ட ஆட்களாக இருந்தாலும், எந்த உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்னோட நேரடியாக வந்து ஆஃபீஸில் நேரடியாக சந்திச்சு என்ன உங்களோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் சைக்கிளில் போகிறோன்னா சைக்கிளில் போவோம், ஆட்டோவில் போகிறோன்னா ஆட்டோவில் போவோம், நடந்து போகிறோன்னா நடந்து போவோம். உங்களோட சகல பிரச்சனையை நான் நேராக வந்து பார்க்குறேன். எந்தெந்த லெவலில் கதைக்கணுமோ அந்த கனகாலம் அரசியல் செய்ய போகிறதில்லை. நிற்க எல்லாரோடையும் ஒரு ரிஸ்க் ஒன்று கொடுத்து தான் நிற்போம். சுண்ணாத்தில் அந்த தேர்ட் ஃப்ளோரில் இந்த ஆஃபீஸில் நீங்கள் வந்து நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம், எனக்கு கால் பண்ணலாம். 077 556 9924. கால் SMS போட்டிங்கன்னா அவசரமெல்லாம் நான் பண்ண எடுப்பேன். எஸ்எம்எஸ் பார்க்குறது குறைவு, பார்க்குறது ஈஸி. என் எஸ்எம்எஸ் பாடுறது குறைவு. எஸ்எம்எஸ் போடுங்க, கால் பண்ணலாம் எனி டைம். பாராளுமன்றம் தவிர்த்த மற்ற நாடுகளில் இங்கே தான் நிற்பேன். எல்லாரும் சொல்கிறான் உனக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு. என்ன ஏழைகள் என்ன பாதுகாத்துக் கொள்வாங்க, அது என்ன பணக்கார பாதுகாக்க தேவையில்லை, ஏழைகள் என்ன பாதுகாத்துக் கொள்வாங்க. நான் இங்கே தான் நிற்கிறேன், யாழ்ப்பாணம் தான் நிற்கிறேன். 5 வருஷம் ஒரு சின்ன அரசியல் ஒன்று செய்து பார்ப்போம். அரசியல் என்னண்டு, அரசியல் என்னண்டு, இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த கம்பி நட்டு கொடி கொடி ஓட்டு 300 வாக்குகள் வந்து இந்த தவிசாளர் இருக்கும், இந்த தையிட்டி விகாரை அடிக்கிறோம், சர்வதேச விசாரணை கொண்டு வர மாட்டேன் ஏமாத்தினாக்களுக்கு நாங்கள் அரசியல் சொல்லித்தரோம். ஒரு 5 இயர்ஸ் அதுக்கு பிறகு நாங்கள் போகிறோம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.